சாதாரண மக்கள் உலகத்தை எப்படி பார்க்கறாங்க? ஒரு ஆத்ம ஞானி உலகத்தை எப்படி பார்க்கிறார்? ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அக்பரோட ஃபதேபூர் சிக்ரி கோட்டையின் நுழைவாயில்ல என்ன வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கிறது? அந்த வாசகத்தில் பொதிந்துள்ள பேர் உண்மை என்ன? பகவான் ராமகிருஷ்ணர் விலைமாதுவை சந்தித்த போது நடந்தது என்ன? இதை பற்றியெல்லாம் இந்த காணொளியில் பார்க்கலாம். நான் யார்? பாகம் 6. முந்தைய காணொளியில நாலாவது கேள்வியாகிய சொரூப தரிசனம் எப்போது உண்டாகும் என்ற கேள்விக்கு பகவான் ரமணர், திருஷ்யமாகிய ஜகத் நீங்கிய இடத்து திருக்காகிய சொரூப தரிசனம் உண்டாகும் என்று பதிலளித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக பக்தர் ஐந்தாவது கேள்வியை முன்வைக்கிறார். ஜகம் தோன்றும் போதே சொரூப தரிசனம் உண்டாகாதா? இந்த கேள்விக்கு பகவான் ரமணர் சொல்லிய பதில், உண்டாகாது. ரத்தின சுருக்கமாக ஒரே வார்த்தையில் உண்டாகாது என்று சொல்லிவிட்டார். உலகத்தின் மேலேயே கவனம் இருக்கும் வரை, வெளிப்புறமாகவே நமது பார்வை இருக்கும் வரை, சம்சார பந்தத்திலேயே நாம் இருக்கும் வரை சொரூப தரிசனம் உண்டாகாது. அக்பரோட ஃபதேபூர் சிக்ரி கோட்டையின் நுழைவாயில்ல ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கிறதாம். அது இயேசுவின் வாசகம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன வாசகம் தெரியுமா? இந்த உலகம் பாலம் போன்றது, அதை கடந்து செல்லுங்கள், அதன் மீது வீடு கட்டாதீர்கள். நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்மளோட எண்ணம், சொல், செயல்களை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. இந்த உலகத்திலேயே நாம இருந்துட போற மாதிரி தானே எல்லாம் செய்யறோம். குடும்பம், சொத்து, சுகம், இது பின்னாடி தானே மனம் எப்பவும் போகுது இல்லையா? இப்படி நிலையற்ற பொருட்களின் பின்னாலேயே மனம் போய்கொண்டிருந்தா நிலையான மெய்ப்பொருளான ஆத்மாவின் தரிசனம் எப்படி உண்டாகும்? இதையே திருவள்ளுவர் நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை என்று சொல்கிறார். உலகப் பொருட்களை நிலையானவை என்று நினைத்து மயங்குவது இழிவான அறிவு என்கிறார். இதையே ஆதிசங்கரர் பிரம்ம சத்தியம் ஜகத் மித்யா என்கிறார். மாயைக்குள் இருக்கும் வரை, அஞ்ஞானத்தில் இருக்கும் வரை சொரூப தரிசனம் உண்டாகாது, ஆத்மா பிரகாசிக்காது. நாமரூபம், விருப்பு வெறுப்பு போன்ற மாயை விவகாரங்களில் நம்ம கவனம் சிக்கி இருக்கிற வரைக்கும் சொரூப தரிசனம் உண்டாகாது. அதனாலதான் திருமூலர் சொல்றார், மாயை மறைக்க மறைந்த மறைபொருள், மாயை மறைய வெளிப்படும் அப்பொருள், மாயை மறைய மறைய வல்லாருக்கு காயமும் இல்லை கருத்தில்லை தானே. உலக மாயை மறைபொருளாகிய மெய்ப்பொருளை மறைக்கிறது. உலக மாயை மறையும் போது மறைபொருளாக இருந்த ஆத்மா வெளிப்படும். விசாரம் பண்ணி திருஷ்யமாகிய உடல் மனதை விலக்கி, நாம ரூபங்களையும் விலக்கி, விருப்பு வெறுப்புகளையும் விலக்கிய பிறகு இருப்பு மட்டும், எக்ஸிஸ்டன்ஸ் மட்டும் இருக்கின்ற உணர்வு, அதுதான் நான் என்பதன் உண்மை சொரூபம், நான் என்பதன் அகண்டாகாரத்தன்மை பிரகாசிக்கும். இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வரும். ஜகம் தோன்றுகிற போதே சொரூப தரிசனம் உண்டாகாது அப்படின்ற ரமணருடைய பதில், இந்த கூற்று சரினா ஆத்ம தரிசனம் கிடைக்க பெற்று உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆத்ம ஞானிக்கு உலகம் தெரிவதில்லையா? பகவான் ரமணர் ஆத்ம ஞானம் பெற்றவர், ஆத்ம தரிசனம் பெற்றவர், அவருக்கு உலகம் தெரியலையா? ராமகிருஷ்ணருக்கு உலகம் தெரியலையா? ஆத்ம ஞானி மட்டும் எப்படி ஜகத்தையும் பார்க்கிறார், சொரூப தரிசனத்தையும் பார்க்கிறார்? இதற்கு பின்னால் உள்ள சூட்சுமத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்ம ஞானி ஜகத்தை பார்க்கிறார், ஆனால் அதை ஜகத்தாக பார்ப்பதில்லை. அதை உலகமாக பார்க்காமல் ஆத்மஸ்வரூபமாகவே பார்க்கிறார். ராமகிருஷ்ணரோட வாழ்க்கையில ஒரு நிகழ்ச்சி. ஒரு நண்பர் ராமகிருஷ்ணரை விலைமாதுவின் வீட்டிற்கு அழைத்து செல்கின்றார். விலைமாதுவின் நடனத்தை ராமகிருஷ்ணர் பார்க்கிறார். ராமகிருஷ்ணர் எப்படி பார்க்கிறார் தெரியுமா? ஆகா, இன்று அன்னை காளி இந்த விலைமாது ரூபத்தில் வந்திருக்கிறார் என்று பார்க்கிறார். அந்த விலைமாதுவை காளியாகவே நினைத்து காலில் விழுந்து வணங்குகிறார். இதை பார்த்த அந்த விலைமாது, இவ்வளவு பெரியவர் நம் காலில் வந்து விழுகிறாரே என்று தெரிச்சு ஓடுறாங்க. இந்த மாதிரி உலகத்தை ஆத்ம ஞானி பார்க்கும்போது நாமரூபங்களுக்கு உட்பட்ட மாயை விவகாரங்களாக பார்ப்பதில்லை, நாமரூபங்களுக்கு அப்பாற்பட்ட ஆத்மஸ்வரூபமாகவே பார்க்கின்றார். ஆத்ம ஞானிகள் உலகத்தை பார்க்கின்ற இந்த பார்வையை பாரதியார் எப்படி பாடுறார் தெரியுமா? யாதுமாகி நின்றாய் காளி, எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மை எல்லாம் காளி தெய்வலீலை என்றோ, பூதமைந்து மானாய் காளி, பொறிகளைந்து மானாய், போதமாகி நின்றாய் காளி, பொறியை விஞ்சி நின்றாய் என்று பாடுகின்றார். உலகப் பொருட்களுக்கு பின்னால் இருக்கின்ற மறைபொருளை மெய்ப்பொருளை பார்க்க பழகுவோம். ஆத்ம ஞானிகளைப் போன்ற பார்வையை பெற பழகுவோம். Vaazhve Thavam, தெளிவே ஞானம்.